ஏன் சில காலேஜுகளுக்கு கம்பெனிகள் வரவே மாட்டாங்க? ஏன் பலருக்கு வேலை கிடைப்பதில்லை? பக்கத்து காலேஜ்ல 400 பேர், இங்க 40 பேர் கூட இல்ல. என்ன காரணம்? கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ஸ் ஏன் ஃபெயில் ஆகணும்? என்ன காரணம்? Campus Interviews கிட்டத்தட்ட 20 வருஷமா இண்டஸ்ட்ரீஸுக்கும் காலேஜஸுக்கும் ஒரு பிரிட்ஜா இருக்கு. இதனால காலேஜஸோட குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகுறதையும் இண்டஸ்ட்ரீஸுக்கு ட்ரெயின் பண்ணக்கூடிய ஃப்ரெஷ் மைண்ட்ஸ் கிடைக்கிறதையும் நாம பார்க்கிறோம். இதுல சில காலேஜஸுக்கு பிளேஸ்மெண்ட்ல அவுட்ஸ்டாண்டிங் ரிசல்ட், சில காலேஜஸுக்கு ஹேப்லெஸ் ரிசல்ட். என்ன காரணம்? ஸ்டூடெண்ட்ஸ் தவறா? கட்டாயமா இல்ல. பொதுவா அவங்க எல்லா காலேஜஸ்லயும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ companies இன்ஃபுளுயன்ஸ் செய்யறாங்களா? அதுவும் இல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் எங்க நல்ல ப்ராடக்ட், அதாவது நல்ல ரிசோர்சஸ் கிடைக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு தான் மீண்டும் மீண்டும் போவாங்க. அப்போ காலேஜ் தான் ப்ராப்ளமா? இந்த விஷயங்கள்ல காலேஜுகளை மட்டும் குறை சொல்ல முடியாதுன்னாலும் அவங்க தான் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. அதுக்கு காரணம் பிளேஸ்மெண்ட் கேரண்டி அல்லது பிளேஸ்மெண்ட் ப்ராமிசஸ். முதல்ல இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதில தேடுவோம். ஏன் பெரிய companies பல கேம்பஸ்களுக்கு வர்றதில்லை? அதே மாதிரி ஏன் ஸ்பெசிபிக் காலேஜஸ் நோக்கி கம்பெனிகள் போறாங்க? சிம்பிளா முன்னாடி சொன்ன பதில் தான். அந்த காலேஜ்ல எம்ப்ளாயபிள் ரிசோர்சஸ் கிடைச்சா அந்த காலேஜுக்கு தான் போவாங்க. அப்போ காலேஜஸ் என்ன செய்யணும்? அந்த காலேஜுக்குள்ள இருக்கிற ட்ரைனிங் பிளேஸ்மெண்ட் யூனிட் மாதிரி மத்தவங்களும் ப்ரூவ் பண்ணணும். சில காலேஜஸ்ல இருக்கிற குறைகள் என்ன? 3 பாயிண்ட்ஸ் இருக்கு. 1, டெஃபிஷியன்சி இன் எம்ப்ளாயபிலிட்டி ட்ரைனிங். வேலைக்கு தேவைன்னு இருக்கிற ட்ரைனிங்கை சரியா கொடுக்காதது. ரெண்டாவது, need analysis of the companies not done properly by the colleges. அதாவது கம்பெனிகளோட தேவைகளை கல்லூரிகள் ஆய்வு செய்யாதது. மூணாவது point, lack of analytical study into their own campus strengths. காலேஜில் பிளேஸ்மெண்ட் ஸ்ட்ரென்த்ஸை சரியா ஆய்வு செய்யாதது. இதுல முதல் பாயிண்ட்டை பார்ப்போம், டெஃபிஷியன்சி இன் எம்ப்ளாயபிலிட்டி ட்ரைனிங். இதுதான் ஃபெயிலியரோட ஸ்டார்டிங் பாயிண்ட். ஸ்ட்ரைட்டா சொல்லணும்னா ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட் செல் கிட்ட தான் இந்த சக்சஸ் அண்ட் ஃபெயிலியூர் ரிசல்ட்ஸ் இருக்கு. எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்லுங்கிறது வெறும் இன்டர்வியூ கைடன்ஸ் ட்ரைனிங் இல்ல, அதுல நிறைய ஸ்கில்ஸ் அடங்கியிருக்கு. உதாரணத்துக்கு attitude, general skills, special skills, industry knowledge, communication skills, interpersonal skills, facing group discussions, technical knowledge skills, leadership skills, managerial skills, aptitude skills, இந்த மாதிரி நிறைய ஸ்கில்ஸுகள்ல ட்ரைனிங் கொடுக்கணும். சில காலேஜஸ்கள்ல இன்டர்னல் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டை வச்சு எல்லா ட்ரைனிங்கும் கொடுப்பாங்க. ஆனா அதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கு.
அங்க ட்ரைனிங் கொடுக்கறவங்களுக்கு கார்பரேட் அல்லது இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. அவங்கள ஒரு சிலர் கார்பரேட்ல வேலை கிடைக்காததுனால இந்த வேலையை ஏத்துக்கிறாங்க. அதனால அவங்க கொடுக்கிற ட்ரைனிங் எஃபெக்டிவா இருக்கிறது இல்ல. இந்த காரணங்களால அவங்க இண்டஸ்ட்ரி ஸ்பெஷலிஸ்டை வச்சு entry level industrial related training அல்லது கார்பரேட் ட்ரைனிங்கை கொடுத்தா எஃபெக்டிவா இருக்கும். ஒரு சில training and placement department skills ட்ரைனிங்கை ஒரு பாடத்திட்டம் மாதிரி ஆக்கி தியரி பேஸ்டாவே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது யூஸ்லெஸ்ஸா போயிடும். ரெண்டாவது point, need analysis of the companies not properly done by the colleges. கேம்பஸுக்கு வர தயாரான கம்பெனியோட நீட் அனாலிசிஸ் தேவை. எந்த இண்டஸ்ட்ரி, ப்ராடக்ட்ஸ், அவங்க பிரசன்ஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கு, கம்பெனி ரிசோர்ஸ் ஸ்ட்ரென்த்ஸ் என்ன, எவ்வளவு ரிசோர்சஸ் அவங்களுக்கு தேவை, என்ன ஸ்கில்ஸ் இருக்கணும், என்ன ட்ரைனிங் எடுக்கணும், சம்பளம் எவ்வளவு தருவாங்க, எந்த ஊர்ல பிளேஸ்மெண்ட், எவ்வளவு நாள் இன்டர்ன்ஷிப் இருக்கும், அவங்க இன்டர்னலா என்னென்ன ட்ரைனிங் கொடுப்பாங்க, எப்போ பர்மனன்ட் ஆக சான்ஸ் கிடைக்கும், இது எல்லாமே காலேஜ் companies கிட்ட இருந்து வாங்க வேண்டிய டீடைல்ஸ். இந்த நீட்ஸை எல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். ஓகே, இதை பேஸா வச்சு ஸ்டூடெண்ட்ஸை தேர்ந்தெடுத்து எந்த ரேஷியோல பிளேஸ் செய்யணும்னு தீர்மானிக்கணும். அதே மாதிரி என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுத்தா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்வியூல பாஸ் பண்ணுவாங்க, அதுக்கு அவங்களுடைய இன்டர்னல் டீம் போதுமா அல்லது வெளியில இருந்து ஸ்பெஷலிஸ்ட் கூப்பிட்டு ட்ரெயின் பண்ணணுமாங்கிறத டிசைட் பண்றது ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட் செல் தான். இந்த மாதிரி கம்ப்ளீட் நீட் அனாலிசிஸ் செஞ்சு இதை பேஸ்டா ஒரு டேட்டா பேஸை கிரியேட் பண்ணணும். மூணாவது point, lack of analytical study into their own campus strengths. Training and placement department complete list of ஸ்டூடெண்ட்ஸை ரெடியா வச்சிருக்கணும். எம்ப்ளாயபிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்டோட ஸ்ட்ரென்த்ஸ் அண்ட் வீக்னஸஸ் என்னென்ன, யார் யாரெல்லாம் எம்ப்ளாயபிள் ஸ்டூடெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் இன்னும் ட்ரைனிங் கொடுக்கணும், யாரெல்லாம் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க, அவங்களுடைய வீக்னஸஸ் என்னென்ன, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும், அதே மாதிரி எந்த கம்பெனிகளுக்கு யார் யாரை சஜஸ்ட் செய்யலாம், இந்த டேட்டா பேஸை ரெடியா வச்சிருக்கணும். அதையும் தவிர அந்த டேட்டா பேஸை அப்பப்போ அப்டேட் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மூணு பாயிண்ட்ஸுங்களையும் தவிர ஜென்ரலா கட்டுப்பாட்டில் இருக்கிற விஷயங்களும் இருக்கு. கம்பெனிஸுக்கு காலேஜை பத்தி சொல்லும் போது இம்ப்ரெசிவான பிரசன்டேஷன் கொடுக்கணும். அவங்க கொடுக்குற டேட்டாலேருந்து தான் கம்பெனிஸுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இதுல கரெக்டான உண்மையை சொல்லணும். இம்ப்ரெஸ் செய்யறேன்னு சொல்லி அதிகமா சொல்லிட்டா அது இன்டர்வியூ டயத்துல சாயம் வெளுத்துரும். அதே மாதிரி ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க management கிட்ட இருக்கிற உண்மையை சொல்லணும். அங்கேயும் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைச்சா அதுவும் ஒரு கேட்டஸ்ட்ராபிக் இஷ்யூல முடிஞ்சிரும். இந்த மாதிரி கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களின் முடிவுகள் என்னவா இருக்கும்?
ஒரு தடவை ஒரு கம்பெனிக்கு அந்த காலேஜோட இம்ப்ரெஷன் போனா அடுத்த முறை அந்த கம்பெனி வரமாட்டாங்க. அதையும் தவிர அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஹெச்ஆர் எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அவங்க காலேஜை பத்தின நெகட்டிவ் ரிப்போர்ட்ஸ் பேசும்போது வெளியில கொடுத்தா கூட அடுத்த கம்பெனிகளும் அங்க வர யோசிப்பாங்க. இந்த கண்டென்ட்ல இருந்து காலேஜஸ் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிளான்டு ட்ரைனிங்கை கொடுத்தா காலேஜோட பிளேஸ்மெண்ட் குவாலிட்டி உயரும். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை இன்டர்வியூஸ்க்கு தயார்படுத்துவதில் அவங்களுடைய தரமும் உயரும். கேம்பஸுக்கு வெளியிலேயும் அவங்களால நல்ல ப்ரூவ் செய்ய முடியும். அந்த தரம் உயர்ந்ததுன்னா companies will look at such colleges. அதே சமயம் கம்பெனிஸுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும், காலேஜுக்கும் பெருமை கிடைக்கும். இப்படி செய்யறதுனால காலேஜஸ் கம்பெனிகளை தேடி போக வேண்டாம், கம்பெனிகள் காலேஜஸை தேடி வரும். கடைசியில ஸ்டூடெண்ட்ஸுக்கு தரமான வேலையும் கிடைக்கும், தரமான வாழ்க்கையும் கிடைக்கும். ஒரு சில கேள்விகளுக்கு நீங்களே பதில் கிடைக்கிறதான்னு பார்த்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. 300 ஸ்டூடெண்ட்ஸை போன வருஷம் கொடுத்த காலேஜ் திடீர்னு இந்த வருஷம் 30 பேரை கூட கேம்பஸ்ல பிளேஸ் செய்ய முடியல. என்ன காரணம்? சிமிலரா இருக்கிற பக்கத்து காலேஜ்ல 400 பேர்கள் ஒரு பெரிய கம்பெனில செலக்ட் ஆகும்போது இங்க இருக்கிற காலேஜுக்கு அந்த மாதிரியான கம்பெனிகள் வரவே தயாரா இல்லை. அதுக்கு என்ன காரணம்? ஸ்டூடெண்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எவாலுவேஷனை கொடுக்கிற ட்ரைனிங் அண்ட் பிளேஸ்மெண்ட் யூனிட்டுக்கு யார் பர்ஃபார்மன்ஸ் எவாலுவேஷன் செய்வாங்க, இல்ல செய்யணும்? இதே மாதிரி கேம்பஸ் இன்டர்வியூ அசிஸ்டன்ஸ் கூட செய்ய முடியலைன்னா அந்த காலேஜஸோட எக்ஸ்பெக்டன்சிஸ் என்னவாகும்? இந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் உங்ககிட்ட இருந்தா அதை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அதனால கமெண்ட் செக்ஷன்ல கட்டாயமா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை முன்னாலே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. நன்றி. எண்ணம்-ஏழுத்து நைத்ருவன்.